அண்மையில் நீங்கள் பேசின அந்த ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அது சேனல்ட்ட இருந்து எவ்வளோ காசு வாங்கினீங்க?
இது ஸ்கிரிப்டட் ஆக்சுவலி. இல்ல, அவங்க எனக்கு கொடுத்த காசு 1500 ரூபாய்.
1500 ரூபாய்க்கு தான் அப்படி பேசுனீங்களா?
ஆமா.
பெண் பேச வேண்டிய பேச்சு தானே இது?
அவங்க என்ன என்கிட்ட கேட்டாங்கன்னா, நான் சொல்லி கொடுக்குறேன், இந்த வார்த்தையை நீங்க பேசுங்க, இல்ல உங்களுக்கு கெட்ட வார்த்தை தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கெட்ட வார்த்தை பேசுங்க.
இல்லை உங்களுக்கு இவ்வளோதும் பண்ண பொண்ணுக்கு வந்து நம்மளுக்கு வந்து என்ன பப்ளிக்கில் வந்து ஒரு அடையாளம் கிடைக்கல அப்படின்னு தான் அந்த வைரலாக ஆகிறதுக்கு தான் அந்த வீடியோ பண்ணீங்களோ?
தெரியாத எந்த விஷயமும் நான் பேசவே இல்லையே.
அப்படியா?
ஆ
நீங்கள் பேசின வீடியோ ஒரு 2-3 பாயிண்ட் போடலாமா?
போடுங்க போடுங்க.
என்னமோ கெத்துன்னு சொல்லியிருக்கீங்களே, என்ன கெத்து அது?
இந்த பையன் எனக்கு பேரை திருப்பி வேணுன்றதுக்காக இந்த பையன் 15 சேனல்ஸ்ல திருப்பி என்னோட பேரை வந்து ஜோன்னு சொல்லி போட்டு வைரலா தக் லைஃப் பண்ணதுலதான் நான் இன்னும் வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க ஃபுல் வீடியோ ஃபுட்டேஜ் அவங்களை கொடுக்க சொல்லுங்க, அதுல நான் என்னென்னலாம் பண்ணிருப்பேன்றது உங்களுக்கு தெரியும். ஏய் என்னடா இப்படிலாம் பேச வைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். என்னோட பயங்கரமா ஸ்ட்ரைக் ஆயிட்டே இருந்துச்சு என் மைண்ட்ல. 2 days நான் டிப்ரெஷனுக்குள்ள இருந்து லைக் ஒரு சூசைட் கமிட் பண்ற அளவுக்கு நான் போயிட்டேன்.
எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம நார்மலாக பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, வெளிப்படையாக வந்து அந்த மாதிரி ஒரு வெளிப்படையாக பேச வந்து ரொம்ப தயங்குவாங்க. சின்ன தயக்கம் கூட இல்லை உங்களுக்கு.
இந்த உலகமே வந்து எப்படி பாக்குதுன்னா, பாய்க்கு ஈக்குவலா தான் ஒரு கேர்ளை பார்க்கணும் அப்படின்றது தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் வெளியில, சரிங்களா? இப்போ பாய் வந்து எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டானா அது என்ன நீங்க வந்து எல்லாம்
இல்லை பாய்க்கு ஈக்குவலாக கேர்ள் வரதுன்னா வேற எந்த பிளாட்ஃபார்மே இல்லை, இது மட்டும் தானா? இது மாதிரி பேசுனா ஈக்குவலாக வந்துருவோமா?
நான் எல்லா பிளாட்ஃபார்ம்லயுமே இருக்கேன். I can prove everything.
ஏமா அதெல்லாம் இப்போ கண்ணுக்கு தெரியலையே. நீங்கள் பண்ண இந்த விஷயம் மட்டும் தானே இப்போ கண்ணுக்கு தெரியுது எல்லாருக்கும்.
ஆமா தெரியுது, அவ்வளவுதான்.
ஆ ஆ நீங்கள் பேசுனது சரியா தப்பா?
இப்ப நான் வந்து அவங்க யாருமே இதை பார்த்திருக்க மாட்டாங்க.
நீங்கள் பேசுனது சரியா தப்பா? நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கல்ல, அதில் உள்ள 2 நிமிஷம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கல்ல, நீங்கள் பேசுனது தானே அது சரியா தப்பா?
என்னது சரியா தப்பா? ஆமா ஆ ஆமா ஆப்வியஸ்லி சார், நான் பேசுனது தப்பு, எனக்கு தெரியும்.
அது
நான் பிஹைண்ட் ரூட்ஸ்ல நான் வரேன், என்ன என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன என்ன நல்லா பேச வைப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியும், சரிங்களா? என் வாயில இருந்து என்னென்ன புடுங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, என்ன தப்புன்னு சொல்ல வைக்கணும், அவ்வளவுதானே. எனக்கு எல்லா விஷயமும் புரியுது, புரியுதுங்களா? ஏன்னா நான் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது இருக்கேன், நான் பேசுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல.
இல்லை சரின்னு தப்புன்னு சொன்ன வந்து காவல்துறை இருக்காங்க. நீங்கள் இல்லை அதுதான். ம் ம்
பட் ஆனா நான் சொல்ல வந்த விஷயமே, நான் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு என்னை தூக்கி எறிஞ்சு நான் அந்த அளவுக்கு கேவலப்பட்ட பொண்ணு. எனக்கு இதுதான் வெளில சொல்லி ஆகணும், இப்படிதான் வெளியில வரும். ஆனா இதே நான் வந்துட்டு ஒரு பெரிய ஃபிகரா இருந்து நான் அந்த ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிருந்த கூட நான் அந்த இடத்துல இதை சொல்லியிருந்தேன், யார் மண்டையிலுமே ஏறி இருக்காது. இது எனக்கு நல்லாவே தெரியும். இது இப்படிதான் என்னால சொல்ல முடியும், இது இப்படிதான் என்னால சொல்ல முடியும். உங்க யாருக்குமே புரியாது. இதை நான் சொன்னாலும் உங்களுக்கு யாருக்குமே புரியாது.
பிஹைண்ட் வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். பெசன்ட் நகர் பீச்சில் வந்து இளம் பெண்கள்கிட்ட வந்து கொஞ்சம் ஆபாசமாக கேள்வி கேட்டாங்க அப்படின்னு வந்து அண்மையில் வந்து யூடியூப்பை சேர்ந்த 3 பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதை வந்து ஒரு பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த பெண் தான் நம்மிடையே இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேடம். அண்மையில் நீங்கள் பேசின அந்த ஒரு வீடியோ இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அது எப்போ பேசுனது?
அது 2.5 வீக்ஸ் முன்னாடி பேசினது, அந்த கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி பேசினது.
நீங்களா பேசுனீங்களா எப்படி? அது
இல்லை, இது ஸ்கிரிப்டட். ஆக்சுவலி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்ககிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது மேம், நீங்கள் பேசி கொடுக்குறீங்களா எங்களுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு பேலாம் பண்ணாங்க. இதுக்கு
யார் பேசுனது? அது
விஜய் ஹசன். அண்ட் இது வந்து எனக்கு எப்படின்னா ஒரு மியூச்சுவல் கான்டாக்ட் மூலியமாக தான் எனக்கு தெரியும்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார்?
கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான் தான்,
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது யார்?
நானே தான்.
ஏன் அப்படி பேட்டி கொடுத்தது நீங்கள் ஏன்?
ஏன் யா பேட்டி நான் கொடுத்தேன் அண்ட் கம்ப்ளைண்ட்டும் நான் தான் ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த பையனை வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ வைரலான ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே நான் சொன்னேன் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணுங்க அப்படின்ட்டு. அவன் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணதும் நாங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் போட மாட்டோம், கமெண்ட்ஸ் டேர்ன் ஆஃப் பண்ணி தான் மேம் வச்சிருப்போம் அப்படின்னு சொன்னான். பட் ஆனால் கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வைரலாக லைக் ரொம்ப கேவலமான கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தப்போ என்னால் அதை எடுத்துக்க முடியல. அண்ட் நான் ஆக்சுவலி வியூவர்ஸோட பாயிண்ட்ஸில் நான் வியூவர்ஸ் பாயிண்ட்ஸை எடுத்துக்கவே மாட்டேன். பட் இருந்தாலும் அன்னைக்கு வந்துட்டு எங்கள் அப்பா அம்மா பற்றியெல்லாம் பேசும்போது தான் எனக்கு அது ஹிட் ஆச்சு பயங்கரமாக. அதுக்கப்புறம் அவன்கிட்ட நான் சொன்னேன், கால் பண்ணியும் சொன்னேன், அவன் டெக்ஸ்ட் பண்ணியும் சொன்னேன். பட் ஆனால் அவன் டெக்ஸ்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணவே இல்லை. கால் பண்ணி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணவும் இல்லை. இவனை போய் நான் கேட்டேன், என்ன ஏன் நீ வந்து கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் எங்கள் சேனல் ஹெட் கிட்ட சொன்னேன், பட் ஆனால் என் சேனல் ஹெட் கேட்கல அப்படின்னு தான் சொல்லியிருந்தான். ஸோ எனக்கு அதுவே பயங்கர ஹிட்டாக என்னோட பயங்கரமாக ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருந்துச்சு என் மைண்டில். 2 டேஸ் நான் டிப்ரெஷனுக்குள்ளே இருந்து லைக் ஒரு சூசைட் கமிட் பண்ணுற அளவுக்கு நான் போயிட்டேன். நான் வியூவர்ஸோட பாயிண்ட் எடுத்துக்க கூடாது அப்படின்ட்டு ஐ மோல்ட் my self அப்படின்ட்டு தான் நான் வெளியில் வந்தேன். இல்லைன்னா நான் வெளியில் போகும்போது கூட I got like அந்த பேர் பிச்சுன்ற பேர் தமிழில் அவங்க என்னை கூப்பிடும்போது இது என்னோட பேர் இல்லை. எதுக்குன்னா நான் வாங்கி வச்சிருந்த பேர் வேற, என்னோட பொற்றையில வேறையா இருந்துச்சு. நான் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண பொண்ணு, 21 hours 2900 மெம்பர்ஸ்க்கு மேலே நான் வந்து மெஹந்தி போட்டு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண பொண்ணு, அண்ட் பெஸ்ட் ஆண்டர்பிரினர்னு சொல்லி அவார்ட் வாங்கின பொண்ணு, அண்ட் பெஸ்ட் ட்ரெயினருன்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாலே ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஆர்டிக்கல்லாம் வந்த பொண்ணு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் என்னோட பேர் வேற லெவல்ல இருந்த இடத்துல இவங்க எனக்கு கொடுத்த பொற்றையல் வேறையா இருந்தது என்னால் ஏற்றுக்கவே முடியல.
இல்லை, உங்களுக்கு இவ்வளோதும் பண்ண பொண்ணுக்கு வந்து நம்மளுக்கு வந்து என்ன பப்ளிக்கில் வந்து ஒரு அடையாளம் கிடைக்கல அப்படின்னு தான் அந்த வைரலாக ஆகிறதுக்கு தான் அந்த வீடியோ பண்ணீங்களோ?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி நான்
இப்போ சொன்னீங்களே 15 நிமிஷம் அப்லோடு பண்ணி பார்த்தோம், வைரல் ஆகுதான்னு பார்த்தோம், வைரல் ஆகின உடனே கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படி இருந்துச்சு, உடனே நாங்கள் வந்து உடனே கமெண்ட் செக்ஷன்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். நீங்களே வைரல் ஆகிறோம்.
இல்லை, எனக்கு அவங்க சொல்லும் போதே ஆக்சுவலி நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் வந்து ஷோ ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் அண்ட் நான் ஒரு மூவி கூட பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு ஆல்ரெடி நான் ஃபேம்ல இருக்கேன்.
இந்த வீடியோ மேக் பண்ணது என்னைக்கு?
இது என்ன ஒரு December 17th or 18th இருக்கும்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்னைக்கு?
கம்ப்ளைண்ட் வந்து இது வைரலாகி வெளியில வந்த 4 டேஸ்லேயே நான் கொடுத்துட்டேன் கம்ப்ளைண்ட். Because அவன் சொன்ன விஷயம் வேற. நாங்கள்
இல்லை அந்த 4 நாள் ஏன் அவங்க வந்து தப்பாக பேட்டி எடுத்திருக்காங்கன்னு இப்போ புகாரில் என்ன தெரிவிச்சிருக்கீங்க? ஆக்சுவலாக
இதுல என்னன்னா அதுதான் நான் சொல்றேன், அவன் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் நாங்க ஆஃப் பண்ணுவோம், நாங்க வந்து இது வந்து சென்னை டாக்ஸ்ல மட்டும்தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி சேனல்ஸ்லயும் கொடுத்தது இவன் தான்.
கமெண்ட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணுறோம், நீங்கள் எப்படினாலும் பேசிக்கிங்க. நீங்கள் பேசின வீடியோ பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
சென்னை டாக்ஸில் மட்டும் பேசுறதுன்னா அது மாதிரி பேசலாம்.
Because அந்த சேனல் அந்த மாதிரி அவங்க பேச சொன்னது நாங்க பேசியிருக்கோம்.
ஏங்க நானே இப்போ ஒரு சேனல் வச்சுருக்கேன்னா உங்கள்கிட்ட நான் என்ன பேச சொல்ல போகிறேன் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்.
ம், ஆமா
நீங்கள் அதுக்கெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கெல்லாம் உடன்பட்டு தானே நீங்கள் வந்து நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒப்புதல் அளிச்சிருக்கீங்க.
ஆமா, ஒரு ஆர்டிஸ்டா இருந்துச்சுன்னா அதெல்லாம் பேசிதானே ஆகணும்.
ஆர்டிஸ்ட் பேச வேண்டிய பேச்சா அது?
ஏன் பேசக்கூடாது? தெரியாத எந்த விஷயமும் நான் பேசவே இல்லையே.
அப்படியா?
ஆ,
நீங்கள் பேசின வீடியோ ஒரு 2-3 பாயிண்ட் போடலாமா?
போடுங்க போடுங்க.
ம், என்னமோ கெத்துன்னு சொல்லிடுறீங்களே, என்ன கெத்து அது?
எனக்கு என்ன கெத்துனா, நான் அந்த இடத்துல கட்ஸா பேசியிருக்கேன்றது தான் கெத்து. நான் போய் 3 பசங்க கிட்ட போவேன்றது கெத்து கிடையாது.
நீங்கள் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்கள் சொல்கிறீங்க, இது நீ நினைக்கிற மாதிரிலாம் கெத்து இல்லைடா, அந்த ஆங்கரை பார்த்து சொல்கிறீங்க, இதாண்டா கெத்துன்னு ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுறீங்க.
ம்,
எது கெத்து?
ஆமா, இது மாதிரி பேச சொன்னக்கா
கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண பொண்ணுங்கிறீங்க, எனக்கு வந்து அவ்வளோ திறமைகள் இருக்குங்கிறீங்க அப்படிங்கிறீங்க. நீங்கள் பேசின அந்த 2 மினிட்ஸ் வீடியோவில் வந்து வேறு எந்த கண்டென்ட்டுமே இல்லை. முழுக்க முழுக்க அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லை? நீங்கள் தானே பேசினது. அப்புறம் இப்போ என்னமோ வேறு மாதிரி பேசுகிறீங்கன்னா
அதுவும் நான் தான் பேசினேன், இதுவும் நான் தான் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களால நம்ப முடியல கரெக்டா? நான் என்ன பண்ண முடியும்? உங்களால நம்ப முடியலன்னா எனக்கு உட்காந்து ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
இல்லை. அவங்க அந்த சேனலில் உள்ளவங்க வந்து ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணாங்க? இது இந்த கண்டென்ட்டில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா என்ன?
ஆமா,
அதுக்கு நீங்கள் வந்து உடன்பட்டு தானே பேசுனீங்க?
ஆப்வியஸா நான் அதுதான்.
ஆ, கரெக்டாக அது?
இப்போ நீங்க வந்து எனக்கு அவங்க வந்து என்ன கேட்டது, மேம் நாங்க வந்து 2020 வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அண்ட் 2021 எப்படி போச்சு, எப்படி போக போது நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றது வந்து ஃபர்ஸ்டா போடுவோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நீங்க த்ரீ சம் பத்தி பேசணும் அப்படின்னாங்க. சரி, த்ரீ சம்ல நான் என்ன பத்தி பேசணும் அப்படின்னா அதுல நாங்க கொஞ்சம் இன்டெப்த் கேள்வியெல்லாம் கேட்போம், நீங்க வந்து இன்டெப்தா நீங்க பேசணும் அப்படின்னு. சரி ஓகே. நாங்க
இல்லை இல்லை, நீங்கள் பேசுனது கட் பண்ணிட்டாங்களா இல்லை அவங்க நீங்கள் பேசாத எதுவும் அப்படியே ஆல்டர் பண்ணி?
ஆப்வியஸா நிறைய விஷயங்கள் அதுல கட் பண்ணதுனால தான் நான் இவ்வளவு கோவத்தோட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன்.
இல்லை நீங்கள் பேசாத விஷயம் ஆஹா, நீங்கள்
அவங்க என்ன என்கிட்ட கேட்டாங்கன்னா, மேம் நீங்க கொஞ்சம் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசணும், நாங்க சொல்லி கொடுக்குறேன் இந்த வார்த்தையை நீங்க பேசுங்க, இல்ல உங்களுக்கு கெட்ட வார்த்தை தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கெட்ட வார்த்தை பேசுங்க. எப்படின்னா உங்களை வந்துட்டு இந்த 2020 என்னென்னலாம் செஞ்சுது எப்படி எல்லாம் செஞ்சுது அப்படின்னா நீங்க கொஞ்சம் வந்துட்டு அது என்னது அசிங்கமான வார்த்தையெல்லாம் போட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னா ஓகே ஃபைன் நான் பேசுறேன்னு தான் சொன்னேன். சரி ஓகே, நீங்க எந்தெந்த சேனல்ஸ்ல எல்லாம் போடுவீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எங்க சென்னை டாக்ஸ்ல மட்டும்தான் போடுவோம். சரி அப்போ ஒரு வாட்டி இருங்க, நான் உங்க சென்னை டாக்ஸ்ல முதல்ல பாத்துக்கிறேன். அண்ட் இதுக்கு முன்னாடி இருக்கிற யார் யாருக்கு நீங்க பே பண்ணி பேச வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ they gave me a list of girls. அதுக்கப்புறம் அது
எத்தனை பெண்களை சொன்னாங்க அப்படி?
நான் அதை எப்படி இப்போ சொல்றது, அது
இல்லை சொல்லுங்கள், எண்ணிக்கை மட்டும் சொல்லுங்கள்.
இதுல நிறைய லிஸ்ட் ஆஃப் கேர்ள்ஸ். அதுல வந்து இந்த கேரட் பத்தின ஒரு விஷயம் வந்துச்சுல வைரலா.
அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து தான் பேச வச்சுருக்காங்களா?
ஆமா, காசு கொடுத்து தான் பேச வச்சிருக்காங்க.
அவங்க யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா அவங்கள மாதிரி?
ஆக்சுவலி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல, பட் ஆனா அவங்களோட இது எல்லாமே லைக் மனக்குமுறல் அதெல்லாமே வந்துட்டு ஷேர் பண்ணாங்க.
ம், எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு.
அப்போ எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, பட் என்னால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. Because எங்க வீட்டில் இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா கூட எனக்கு ஓகே தான். Because நானும் வந்து ஒரு சைடில் என்ன சொல்றது, நானும் வந்துட்டு ஒரு சினி இண்டஸ்ட்ரி சைடில் இருக்கிறதுனால எனக்கு இது பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் என்னால் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்னோட லைஃப் ஹிஸ்டரியில ஒன்று நடந்தது. பட் இதை நான் வெளியில எடுத்துட்டு வரணும், இதை நான் ஆக்சுவலி ஒரு ஸ்டெப்பாக தான் நான் வந்து மூவ் பண்ணேன்.
சேனல்கிட்ட எவ்வளோ காசு வாங்கினீங்க பேட்டி கொடுக்க?
அவங்க எனக்கு கொடுத்த காசு இது, நான் அவங்க கிட்ட காசு கொடுங்கன்னா நான் கேட்கவே இல்லை. அவங்க எனக்கு கொடுத்த காசு 1500 ரூபாய்.
1500 ரூபாய்க்கு தான் இப்படி பேசுனீங்களா?
ஆமா
ம், ஃபஸ்ட்டே போனால் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணிட்டாங்க, இந்த கண்டென்ட் தான் பேச போகிறோம் அப்படின்ட்டு.
ஆமா.
அதுக்காக இவ்வளவு ஒரு பெண் பேச வேண்டிய பேச்சு தானே இது?
ஒரு சின்ன எக்ஸாம்பிளே சொல்றேன். நம்ம வயசான முதியோரை வந்துட்டு ஜாக்கெட் இல்லாம பார்த்த உலகம் இது இருக்கு. அதே மாதிரி ஒரு பொண்ணு இப்படியெல்லாம் பேசக்கூடாது, பேசலாம் அப்படின்றதுக்கும் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, ஓகேங்களா? இதுதான் நான் பேசியிருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் வந்துட்டு எந்த ஒரு பப்ளிக்குமே தெரியாத ஒரு விஷயத்த நான் பேசவே இல்லையே.
அப்புறம் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? நீங்கள் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. ம், பேசுனது நீங்கள் தானே.
ஆமா, நான் தான் கொடுத்துருக்கேன். இப்போ பேசுனதும் நான் தான்.
என்னவோ உங்களை வற்புறுத்தி
என்ன பேச வச்சது யார்? இப்ப நீங்க அவங்களே வந்துட்டு அந்த 3 பேர் வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா அந்த 3 பேரையே கேளுங்க, நாங்க தான் ஸ்கிரிப்டட் பண்ணி கொடுத்தோம், நாங்க தான் பேச வச்சோன்றதும் அவங்களே சொல்லுவாங்க. இப்போதைக்கு போலீஸ்ல அவங்க தான் வாயை திறந்து சொல்லியிருக்காங்க, அண்ட் அதுவும் ரெக்கார்டு இருக்கு.
சரி பேச வச்சு கம்பல் சொன்னாங்க, கம்பல் பண்ணாங்க. அந்த 1500 ரூபா பணத்தை கொடுக்கும்போது கம்பல் பண்ணி இந்த மாதம் வாங்கிக்க மாதிரி நீ பேசியே ஆகணுமா, இல்லைனா உன்னை வந்து வெளியில அனுப்ப மாட்டேன் பாப்போம் மாதிரி மிரட்டினாங்களா என்ன?
இல்ல, என்ன எப்படி சொன்னாங்கன்னா, மேம் நீங்க எனக்கு இது பேசி கொடுங்க, ப்ளீஸ் பேசி கொடுங்க.
ஏம்மா, பெசன்ட் நகர் பீச்சில் ஒரு நாளைக்கு 2000 பேர்லேருந்து 10,000 பேர் வருவாங்க.
எதுக்குன்னா
உங்களை மட்டும் எதுக்கு இந்த அப்ரோச் பண்ணுறாங்க அவனுங்க?
ஆக்சுவலி நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு ரீச்சே இல்லை.
மீடியாவில் வேறு இருக்கீங்களா?
ஆமா, வடபோச்சு ஷோ ஹோஸ்டா இருந்தேன்.
ஆ, ம்,
அதுக்கப்புறம் நான் இந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ ஃபெமிலியரா இல்லை. பட் ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற சர்க்கிள்ஸ் விஜேஸ்க்கு எல்லாருக்குமே நான் கொஞ்சம் நல்லா தெரியும். ஸோ எல்லாருமே வந்து என்கிட்ட பழகுறப்போவே எப்படின்னா லைக், ஓ இந்த பொண்ணு ஜாலியா பேசுறாங்க, இவங்க வந்துட்டு நல்லா பேசுறாங்க, இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச் தான் பண்ணாங்களே தவிர அவங்க வந்து என்னை ஃபோர்ஸ் எல்லாம் எதுவுமே பண்ணல. எனக்கு என்ன சொல்றது, விஜே அசன் விட விஜே அசனுக்கு போக் பண்ணி பேசுற அதான் அந்த கான்டென்ட்டை இது பண்ணடா இது பண்ணடா அப்படின்னு சொல்லி போக் பண்றவர் வந்து கேமராமேன் தான்.
நீங்கள் பேசுனதுல எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் சொல்லுங்களேன். நீங்களே சொல்லுங்கள், உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் நீங்கள் பேசின பேச்சில்? யாருக்கு ஒரு சேஞ்ச், சரி நம்ம லைஃப்பில் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யாருக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குமா, ஒரு சேஞ்ச் ஏற்பட இருக்குமா?
இது ஆக்சுவலி நான் யாருக்கும் மோட்டிவேஷனலா நான் பேசவே இல்லை.
என்ன இந்த பேச்சை ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் பார்க்க முடியுமா?
இதுல எனக்கு யாருமே கிடையாது. ஸோ யாருமே என்ன கேள்வியும் கேட்க
இல்லை சரி உங்கள் நண்பர்களோட இடத்துல பார்க்க முடியுமா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்க்க முடியுமா அந்த பேட்டியை?
இப்போ ஃப்ரெண்ட்ஸே வந்துட்டு ஜோ நீ ஏன் இப்படி பேசினெல்லாம் என்ன கேட்கவே இல்லை, மா நீ கட்ஸா பேசியிருக்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி
ஓ, இது கட்ஸாக பேசியிருக்கீங்க. ஆ, யார் சொன்னது?
நிறைய பேர் இருக்காங்க எனக்கு சொன்னது.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா? ஆ, காசுக்கும் இதுக்கு நான் கரெக்டாக பேசியிருக்கேனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க சொல்கிறீங்களே.
ஆமா,
1500 ரூபா கொடுத்தாங்களா, அதற்கு உண்டான பேச்சு தானா? 3000 கொடுத்துருந்தா பேச்சு இன்னும் அதிகரிச்சிருக்குமோ?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஆ, இல்லை நீங்கள் சொல்கிறது அப்படி தானே இருக்குது.
எனக்கு அந்த காசு எதுக்கு மேட்டருன்னு எனக்கு தெரியும், சரிங்களா?
இப்போ எதுக்கு சொல்லுங்கள், நீங்கள் எதுக்கு?
நான் ஒரு 33 குழந்தைங்களை வளர்த்துட்டு இருக்கேன். அந்த 33 குழந்தைங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கெட் பேக்கெட் செலவுக்காவது அதை உதவும், எனக்கு அது தெரியும்.
ஒரு நார்மலாக ஒரு படிப்பறிவு இல்லாத பெண்களோ சொன்னால் ஓகேம்மா, ஒரு மீடியாவில் இருக்குன்னு சொல்கிறீங்க, கின்னஸ் ரெக்கார்டுக்கு ட்ரை பண்ண அப்படிங்கிறீங்க, இவ்வளோ ஒரு இதுவும் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் பேசி பப்ளிக்கில் வந்து இது மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அசிங்கமாகி அது மாதிரியான காசுக்கெல்லாம் அதுக்கு எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணணுமோ? வேறு எந்த ஒரு ரூட்டும் உங்களுக்கு தெரியாதோ?
இந்த சேனல்ல நாங்க போடுவோம், சென்னை டாக்ஸை நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த சென்னை டாக்ஸ்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு. நான் அதனால தான் நான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த வீடியோ போடாதன்னு சொல்லிட்டேன். பட் ஆனா அவன் என் பேச்சு கேட்காம திருப்பியும் போட்டான். அது அவனோட தப்பு.
இல்லை, ஃபஸ்ட்டு அந்த யூடியூப் அந்த சேனல் வந்து ஃபஸ்ட்டு உங்களை எப்போ அந்த கான்டாக்ட் எப்படி ரெண்டு பேருக்கும்?
என்ன சொல்றது, இன்னொரு சேனல்ல நான் போய் பேசிட்டு இருக்கும்போது அப்போ வந்து இவங்க என்கிட்ட வந்து கேட்டாங்க, மேம் நீங்க வந்து இந்த அளவுக்கு பண்ணிருக்கீங்க, நல்லா இருக்கு, ஸோ எங்களோட சேனலுக்கும் ஒரு இது கொடுக்குறீங்களா அப்படின்னு. சரி ஓகே கொடுக்குறேன்.
இதற்கு முன்னாடி எந்த வீடியோலாம் பார்த்தாங்க அவங்க?
பட்
இதற்கு முன்னாடி பண்ணது நல்லா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, எந்தெந்த வீடியோலாம் பார்த்துருக்காங்க?
நிறைய ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஒரு யூடியூப் சேனலில் இருக்கிறவங்க வந்து நாங்கள் ஒரு 1500 ரூபா காசு கொடுக்குறோம், நாங்கள் பேச சொல்கிற கண்டென்ட்டை வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதும், நீங்கள் உடனே சரி நான் பேசுகிறேன், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இது தப்பாக தெரியலையா? அதெல்லாம்
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னை பார்க்குற விதம்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு அது போதும். எனக்கு பப்ளிக் பார்க்குற விதம்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு அது தேவையில்லை.
அப்புறம் எதுக்கு பப்ளிக் தானே கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டு இருக்கான், அதை எதுக்கு ஆஃப் பண்ணுறீங்க? அப்புறம் பப்ளிக் தானே கமெண்ட் போட்டுட்டு இருக்கான், அப்புறம் ஏன் பயந்துட்டு அப்புறம் ஏன் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ண சொல்கிறீங்க?
புரியல. ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு நல்ல பொண்ணு அப்படின்னு நம்ம
ஏன்னா அவங்க பேசினது எங்க அப்பா அம்மாவை பத்தி, அது ஒண்ணுதான் நான் எடுத்துக்கிட்டேன். என்னை பத்தி அவங்க நிறைய பேசியிருக்காங்க. என்னை வந்து பிச்சுன்னு சொல்லியிருக்காங்க, என்னை வந்து இவ கண்டிப்பா ஒரு ப்ராஸ்டியூட்டா இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் பெருசாவே எடுத்துக்கல. அவங்க என்ன ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா, இந்த பொண்ணு வந்துட்டு வளர்த்த இவங்க அப்பா அம்மா கண்டிப்பா சாகணும், இந்த பொண்ணும் கண்டிப்பா சாகணும் அப்படின்னு சொல்லி போட்டதுல நான் வந்துட்டு அவங்களுக்கு ரிப்ளை எப்படி கொடுக்கணும்னா, சரி இன்னொரு வீடியோ எடுத்தா மட்டும்தான் என்னால இந்த ரிப்ளையை வந்து இந்த 8 லட்சம் பேருக்கு என்னால ரீச் பண்ண முடியும் அப்படின்றதுனால நான் அந்த யூடியூப் சேனலுக்கு நான் திருப்பியும் கேட்டேன், இப்ப நீ என்ன டிஃபேம் பண்ணி வச்சிருக்கிற, எனக்கு நான் திருப்பியும் வந்துட்டு என்னோட பேர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுல இந்த பையன் எனக்கு பேரை திருப்பி வேணுன்றதுக்காக இந்த பையன் 15 சேனல்ஸ்ல திருப்பி என்னோட பேரை வந்து ஜோன்னு சொல்லி போட்டு அது வைரலா தக் லைஃப் பண்ணதுலதான் நான் இன்னும் வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இல்ல நான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்க மாட்டேன் அந்த பையன் மேல. அவங்க ஃபுல் வீடியோ ஃபுட்டேஜ் அவங்களை கொடுக்க சொல்லுங்க, அதுல நான் என்னென்னலாம் பண்ணிருப்பேன்றது உங்களுக்கு தெரியும். ஏய் என்னடா இப்படிலாம் பேச வைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கணும், ஏய் என்னடா இது மாதிரிலாம் பேச வைக்கிறீங்க அப்படின்ட்டு அன்றைக்கே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து இது மாதிரி வந்து என்ன மாதிரி கட்டாயப்படுத்தி பேச வைக்கிறாங்க அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருந்தா ஓகே. இதெல்லாம் ரீசனாக இருக்கா நீங்கள் சொல்கிறதெல்லாம்?
நான் அடுத்த நாளே வந்து நான் அடுத்த ஒரு 1 ஹவர்லயே வந்துட்டு என்னோட வீடியோ வந்துட்டு நான் வந்து போட்டேன். லைக் நான் வந்து எடுத்தேன், சரிங்களா? இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இதுக்கு முழுக்க முழுக்க இது என்னோட சம்மந்தமே கிடையாது, இவங்க வந்து என்னை பேச வச்சிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னேன், அடுத்த நிமிஷமே சொன்னேன். அதனாலதான் வந்துட்டு இப்போ வரைக்கும் ஒரு என்ன சொல்றது ஒரு ஹையர் ஆஃபீஷியல் வரைக்கும் ரீச் ஆச்சு. இல்லைன்னா இந்த வரைக்கும் நான் அவங்ககிட்ட என்கிட்ட எல்லா ப்ரூஃப்மே இருக்கு.
என்னோட யூடியூப் சேனலில் மட்டும்தான் போடுவேன்னு சொன்னோன்னே நீங்கள் எப்படி அதை நம்புனீங்க? ஏன்னா அந்த யூடியூப் சேனலில் அவர் மட்டும்தான் பார்ப்பாரா? பப்ளிக் யாருமே பார்க்க மாட்டாங்களா?
பப்ளிக் ஆப்வியஸ்லி யூடியூப் channel
அதான் சொல்கிறேன். அப்போனா reach ஆகணும் அப்படின்னு தான் பேசுறீங்க. இந்த கண்டென்ட் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும், அதான் உங்களுடைய பிரதான நோக்கம். இல்லை, நான் சொல்ல வரதெல்லாம் புரிஞ்சுக்கங்க.
ஆப்வியஸ்லி நீங்க என்ன இன்னொரு கேள்வி, ஆமா உனக்கு அறிவு இல்லையா, நீ வந்துட்டு இப்படி பேச சொன்னாங்க அப்படின்றதுக்காக நீ பேசிட்ட, காசு வாங்கி நீ பேசிட்ட அப்படின்னா அந்த நேரத்துல எனக்கு இருந்த இன்டென்ஷன் வேற.
ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, ஐயோ அது மாதிரி வந்து என்னை வற்புறுத்தி பேட்டி கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து என்ன வற்புறுத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்கன்னு கூட 4 நாளில் பேசினா ஆச்சரியம் இல்லை போலயே.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, இது நானா தான் கொடுத்தேன் கம்ப்ளைண்ட். யாருமே என்னை வற்புறுத்தி நீ கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்லாம் என்னை யாருமே சொல்லல. இது நானா தான் கொடுத்தேன் கம்ப்ளைண்ட்.
வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ செக்ஷனில் இப்போ காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க? வீடியோ நீக்கிறோன்னு சொல்லியிருக்காங்களா? என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமா, ஃபுல்லா அவங்களோட சேனல் எல்லாமே கேன்சல் பண்றேன்னு சொல்லிருக்கேன். ஐ மீன் இந்த மாதிரி ஒரு ஃபீமேலை வந்துட்டு இந்த மாதிரி காசு கொடுத்து பேச வைக்கிற எல்லா சேனல்ஸ்லயுமே வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க.
இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் உங்களோட பேரே ஒரு மாதிரில, அதாவது என்ன சொல்கிறது, இந்த கேட்கவே முடியல. அதாவது இந்த வீடியோ வந்து பார்க்குறது இருக்கட்டும், ஆடியோ கூட கேட்கவே முடியல. அப்படிலாம் இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த சமூக கருத்துக்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க, மக்கள்கிட்ட ரீச் ஆகணும் அப்படின்ட்டு. எவ்வளோதோ நீங்கள் யூடியூப்ல கூட வீடியோ கூட
அதுதான் இப்ப நான் நெகட்டிவா ரீச் ஆயிட்டேன், ஓகேங்களா? எனக்கு என்னோட மனசுல என்ன இருக்குதோ அதை நான் வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா என்னால இப்ப பாருங்க, லைக் you know
ஓ இனிமேல் நினச்சது நடந்துருச்சு, ரீச் ஆயாச்சு.
ரீச் ஆயாச்சுன்னா அப்படி நான் சொல்ல வரல. எனக்கு ஒரு விஷயத்த ஸ்டாப் பண்ணணும், அது என்கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகட்டுமே. எனக்கு தப்பா பேசினாலும் சரி, கரெக்டா பேசினாலும் சரி, என்கிட்ட இருந்து அந்த விஷயம் ஸ்டார்ட் ஆகட்டும். இப்போ நான் வந்துட்டு இந்த அளவுக்கு நெகட்டிவ் ஃபேம்ல இருக்கேன்னா அந்த கமெண்ட் செக்ஷன்ல நான் பார்த்த பொண்ணுங்கள்லயே வந்துட்டு ஒரு சில பொண்ணுங்க சொல்லியிருக்காங்க, இந்த பொண்ணுக்கு கட்ஸ் அதிகம், நம்ம எல்லாம் வந்து அதான் இந்த பொண்ணை நம்ம தப்பு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஒழுங்கான்றதை பாத்துக்கணும். அதே மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நானும் ஒரு 3-4 பாய் ஃப்ரெண்டை கடந்து தான் வந்திருப்பேன். அதே மாதிரி ஒரு பையன் 3-4 கேர்ள் ஃப்ரெண்டை கடந்து தான் வந்திருப்பான். அவன் டச் பண்ணாம, கிஸ் பண்ணாம, அவன் பார்க்காம, ஏதாவது ஒரு இதை வந்து பார்க்காம அப்சர்வ் பண்ணாமலாம் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு பொண்ணை ஹர்ட் ஆகி பேசியிருக்கோம். அந்த மாதிரியும் பேசின பொண்ணுங்களும் இருக்காங்க, அந்த மாதிரி பேசின பசங்களும் இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நான் வேற ஒரு ஃபிகரை வச்சு, லைக் இமேஜோ இல்ல ஃபிகரோ ஏதோ ஒண்ணு வச்சுட்டு நானே அந்த வீடியோ பாக்குறேன்னா கூட அந்த இடத்துல நான் அந்த பொண்ணு ஓகே, அந்த பொண்ணு ஹர்ட் ஆயிருக்கு, கட்ஸா பேசியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த தான் நான் எடுத்துப்பேனே தவிர, பட் அந்த இடத்துல நான் வந்து ஏய் இந்த பொண்ணு பாடுறா இப்படிலாம் பண்ணிருக்கு, ஓகே இது ஒரு ஐட்டமா தான் இருந்திருக்கும் அப்படின்லாம் அந்த விஷயத்த நான் யோசிச்சிருக்க மாட்டேன்.
எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது, நம்ம நார்மலாக பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, வெளிப்படையாக வந்து அந்த மாதிரி ஒரு வெளிப்படையாக பேச வந்து ரொம்ப தயங்குவாங்க. என்னடா இது வந்து ஒரு லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய இடத்துக்கு போக போகுது, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற மாதிரி சின்ன தயக்கம் கூட இல்லை உங்களுக்கு.
நான் எதுக்குங்க தயங்கணும்?
திரும்ப திரும்ப என்ன சொல்றீங்க நீங்க?
அதுதான் நான் சொல்றேன், நான் ஒரு கேர்ள், ஓகேங்களா?
திரும்ப திரும்ப நீங்க என்னமா சொல்றீங்க? நான் பேசின கருத்து வந்து முழுக்க முழுக்க வந்து சரியான கருத்து தாங்கிறீங்க.
இல்ல நான் ஒரு கேர்ள். இப்ப வந்து இந்த உலகமே வந்து எப்படி பாக்குதுன்னா, பாய்க்கு ஈக்குவலா தான் ஒரு கேர்ளை பாக்கணும் அப்படின்றது தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் வெளியில, சரிங்களா? இப்ப பாய் வந்து எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டானா, அது என்ன நீங்க வந்து எல்லாம்
இல்லை பாய்க்கு ஈக்குவலாக கேர்ள் வரதுன்னா வேற எந்த பிளாட்ஃபார்மே இல்லை, இது மட்டும் தானா? இது மாதிரி பேசுனா ஈக்குவலாக வந்துருமா?
நான் எல்லா பிளாட்ஃபார்ம்லயுமே இருக்கேன். I can prove everything.
ஏமா அதெல்லாம் இப்போ கண்ணுக்கு தெரியலையே, நீங்கள் பண்ண இந்த விஷயம் மட்டும் தானே இப்போ கண்ணுக்கு தெரியுது எல்லாருக்கும்.
ஆமா தெரியுது, அவ்வளவுதான்.
ஆ ஆ நீங்கள் பேசுனது சரியா தப்பா?
இப்ப நான் வந்து அவங்க யாருமே இதை பார்த்திருக்க மாட்டாங்க.
நீங்கள் பேசுனது சரியா தப்பா?
என்னது சரியா தப்பா?
நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கல்ல, அதில் உள்ள 2 நிமிஷம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கல்ல, நீங்கள் பேசுனது தானே அது?
ஆமா ஆ ஆமா, ஆப்வியஸ்லி சார் நான் பேசினது தப்பு.
சரியா தப்பா அது? ம் ம்
பட் ஆனா நான் என்ன இன்டென்ஷனோட பேசியிருக்கேன், நான் எதுக்காக பேசியிருக்கேன்றது இருக்குதுல்ல, நான் அதையும் தானே ஜஸ்டிபிகேஷனா சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
அது ஏன் உங்க மண்டையில ஏறவே மாட்டேன்? You want, see, you have framed yourself as like நீங்க வந்து இவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்றதுல நீங்க ரொம்ப தயாரா இருக்கீங்க, சரிங்களா?
ஏன் மண்டையில இல்லைம்மா, பொதுவாக வந்து
அதே மாதிரி நான் இவ்வளவு கொஸ்டின்ஸ்க்கு எனக்கு தெரியும், நான் பிஹைண்ட் வுட்ஸ்ல நான் வரேன், என்ன என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன என்ன நல்லா பேச வைப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியும், சரிங்களா? என் வாயில இருந்து என்னென்ன புடுங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, என்ன தப்புன்னு சொல்ல வைக்கணும், அவ்வளவுதானே. எனக்கு எல்லா விஷயமும் புரியுது, புரியுதுங்களா? ஏன்னா இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது
இல்லை சரின்னு தப்புன்னு சொன்ன வந்து காவல்துறை இருக்காங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. ஒரு நார்மலாக பப்ளிக்காக நாங்கள் கேட்குறோம். நார்மலாக அதை பார்க்கும்போது வந்து நீங்கள் பேசுனது தப்புன்னு எங்களுக்கு தோணுது. உங்களுக்கு தோணும் இல்லை அது மாதிரி நம்ம பேசுறது இல்லை, அதுதான்.
அததான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். நான் பேசினது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ம் ம்.
பட் ஆனா ஃபர்ஸ்ட் நான் வந்து அவங்களையும் குறை சொல்ல விரும்பல. அவங்க என்ன அப்ரோச் பண்ணாங்க, பட் நான் வந்து இவ்வளவு விஷயங்கள் அவங்கள நான் கேட்டேன், என்னை வந்து இந்த மாதிரி தான் நெகட்டிவ் ஃபேமா வந்து நீங்க வெளியில கொடுப்பீங்க, பட் ஆனா இதுக்கான இன்டென்ஷன் எனக்கு வெளியில எனக்கு என்ன என் உள்ள வந்து என்னென்ன இருக்கு, நான் எவ்வளவு கோ த்ரூ போயிருக்கேன், என்னென்னலாம் என் லைஃப்ல அடிபட்டிருக்கேன், இது வந்து என்னால வெளியில சொல்ல முடியும். ஏன்னா நான் சொல்ல வந்த விஷயமே நான் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு என்னை தூக்கி எறிஞ்சு நான் அந்த அளவுக்கு கேவலப்பட்ட பொண்ணு. எனக்கு இதுதான் வெளில சொல்லி ஆகணும், இப்படிதான் வெளியில வரும். நான் இதே நான் வந்துட்டு ஒரு பெரிய ஃபிகரா இருந்து நான் அந்த ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிருந்த கூட நான் அந்த இடத்துல இதை சொல்லியிருந்தேன், யார் மண்டையிலுமே ஏறி இருக்காது. இது எனக்கு நல்லாவே தெரியும். இது இப்படிதான் என்னால சொல்ல முடியும், இது இப்படிதான் என்னால சொல்ல முடியும். உங்க யாருக்குமே புரியாது. இதை நான் சொன்னாலும் உங்களுக்கு யாருக்குமே புரியாது. நான் இந்த ஆடியன்ஸ்க்கும் இந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், நான் யாருக்கும் எந்த லைக் you know தெரியாத விஷயமும் பேசல. அண்ட் இதில் என்னன்னா, உங்களுக்கு நான் சொல்ற விஷயம் இப்போ எதுலேயுமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராதுன்னு எனக்கு தெரியும். Why? Because இவ்வளோ நெகட்டிவ் ஃபேம்ல இருந்த இந்த பொண்ணு வந்துட்டு இப்போ இந்த மாதிரி பேசுறாளே அப்படின்னாலே you will think like okay, இதுவும் யாரோ பேச வச்சிருக்காங்க அப்படின்னு. இது யாருமே என்னை பேச வைக்கல. This is all like the hardships that I went through. இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அண்ட் இன்னொன்று என்னன்னா, லைக் நான் ஒரு 5 கம்பெனிஸ்க்கு அசோசியேட்டாக இருக்கேன். யாருக்காவது ஜாப் இல்லை அப்படின்னா you can always come into like no step into my company. உங்களுக்கு ஒரு பெட்டர் சேலரியில் I can always get you job. Thank you.